அப்போ sripriya பேசின மாதிரி இப்ப யாராவது போல்டா பேசினாங்கன்னா இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டிருக்காரு மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர். திருச்சி சூர்யாவை பாஜக கட்சிக்கு எதிராக செயல்பட்டதா சொல்லி சமீபத்துல அவரை அனைத்து பொறுப்புல இருந்தும் நீக்குச்சு. இதை தொடர்ந்து இவர் மத்திய இணையமைச்சர் எல் முருகனுக்கும் நடிகை மீனாவுக்கும் தொடர்பு இருக்கிறத பத்தி இஷ்டத்துக்கு பேசியிருந்தாரு. இணையத்துல இது பெரும் புயலையே கிளப்பியிருக்கக்கூடிய சூழ்நிலையில இதை பத்தி பேசியிருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர், சமீபத்துலதான் மீனாவுடைய கணவர் இறந்து போயிருக்காரு. இந்த சுச்சுவேஷன்ல அவர் பத்தின வதந்திகளும் ரெண்டாவது கல்யாணம் பத்தின பேச்சுகளும் பெரிய நடிகரை காதலிக்கிறாரு, விவாகரத்தான நடிகரை கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்னு பல வதந்திகள் பரவிட்டு இருக்கு. நான் இந்த விஷயத்தை பத்தி பேச வேணான்னு தான் நினைச்சேன். ஆனா என்னைய பேச வச்சிருச்சு இந்த ஒரு சுச்சுவேஷன். பாலாவுடைய சேது படம் மிகப்பெரிய வெற்றி. ஷியான் எப்படி அந்த படத்துக்கு அப்புறமா வளர்ந்து வந்தாரோ அதே மாதிரி அந்த படத்துல நடிச்சிருந்த பல பேருக்கும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த சூழல்ல அபிதாவை நான் பேட்டி எடுக்கிறதுக்காக அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்களோட வீட்டு கதவை ரொம்ப நேரம் தட்டி அவங்க திறக்கவே இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சமா கதவை திறந்து எட்டி பார்த்து என்னைய பார்த்ததுக்கு அப்புறமா உள்ள வர சொன்னாங்க. ஏன் இப்படி பயப்படுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, யார் யாரோ வீட்டுக்கு வராங்க, கதவை தட்டுறாங்க, வீணா வம்பு பண்றாங்க, அதனாலதான் வெளியில வரவே பயமா இருக்கு அப்படின்னு அபிதாவுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க சொல்லியிருக்காங்க. இந்த விஷயங்கள்லாம் பத்தி நான் பத்திரிகையில எழுதுனதுக்கு அப்புறமா தான் நடிகர் சங்கத்துல அவங்களுக்கு உதவி போயிருக்கு. அப்போதைக்கு நெப்போலியன் தான் எல்லா உதவிகளையும் அவங்களுக்கு செஞ்சிருக்காரு. சினிமாவில ஒரு நடிகையா வந்துட்டாங்கன்னா அவங்க பல கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டியது இருக்கு. அப்படி நடிகைகள் பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில நடிகைகள் பத்தி வரக்கூடிய இந்த மாதிரியான வதந்திகளும் மேலும் அவங்களுக்கு சங்கடத்தை தான் ஏற்படுத்துது. சமீபத்துல trichy surya எல் முருகனையும் மீனாவையும் இணைச்சு பேசியிருக்காரு. இதுக்கு காரணம் மத்திய அமைச்சர் l murugan கடந்த பொங்கலுக்கு டெல்லியில இருந்த தன்னுடைய வீட்டுல பொங்கல் கொண்டாண்டப்போ இதுல மோடி, வானதி ஸ்ரீனிவாசன், meena, கலா மாஸ்டர்னு பல பேர் கலந்துக்கிட்டாங்க. கட்சியில இருக்கக்கூடிய குஷ்பு கலந்துக்கல, ஆனா meena கலந்துக்கிட்டாங்களே, அப்போ கட்சியில இவங்களுக்கு முக்கியமான பொறுப்பு கொடுக்க போறாங்களா அப்படின்னு இந்த ஒரு விஷயம் அப்ப பேசும் பொருளா இருந்துச்சு. அதை தொடர்ந்துதான் இப்போ trichy surya இந்த தகவலை சொல்லியிருக்காரு. இதை பத்தி சமீபத்துல தன்னுடைய சோசியல் மீடியால ஒரு பதிவு கூட போட்டிருந்தாங்க meena. வதந்திகளை ஹேட்டர்ஸ் தான் உருவாக்குறாங்க, அதை பரப்புறவங்க முட்டாள், அதை ஏத்துக்கிறவங்க இடியட்ஸ் அப்படின்னு சொல்லி காட்டமாவே ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. அதே மாதிரிதான் மீனாவுக்கும் விவாகரத்தான ஒரு நடிகருக்கும் சீக்கிரமாவே திருமணம் நடக்க போகுது அப்படின்லாம் பேசியிருந்தாங்க. அந்த நடிகரை meena காதலிக்கிறதாவும் சொல்லப்பட்டிருந்துச்சு. இதுலெல்லாம் தலையிட உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பத்திரிகைகள்ல வந்த கிசுகிசுக்கள் மற்றும் நடிகைகள் பத்தி வந்த மோசமான வதந்திகளுக்கு நடிகைகள்னா உங்களுக்கு கிள்ளுக்கிறையா அப்படின்னு ஒரு பேட்டியில பத்திரிகையாளர்கள் வதந்திகளை பரப்புறவங்கன்னு எல்லாரையுமே கிழி கிளின்னு கிழிச்சிருந்தாங்க sripriya. அவங்களுடைய அந்த பேட்டிக்கு அப்புறமா பல நடிகைகள் அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா இப்ப சோசியல் மீடியாவின் வளர்ச்சி பெரிய அளவுல வளர்ந்துருச்சு. பலரும் நடிகைகள் பத்தி பல மோசமான கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. ஒரு தனி மனிதனை பத்தின பொய்யான விஷயத்தையும் தனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை பத்தியும் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அன்னைக்கு sripriya பேசுன மாதிரி இப்ப யாராவது முன் வந்து யாரையாவது விளாசுனாதான் இந்த மாதிரியான ரூமர் கிளப்புறவங்களுக்குலாம் ஒரு பயம் வரும் அப்படின்னு அந்த மூத்த பத்திரிகையாளர் தன்னுடைய ஆதங்கத்தை தெரிவிச்சிருக்காரு. நடிகர் நடிகைகளும் நம்மள மாதிரியான மனிதர்கள் தான். ஒரு டீச்சரா, டாக்டரா, ஒரு நர்ஸா எல்லாரும் வேலை பார்க்கிற மாதிரி நடிப்பும் ஒரு தொழில் தான் அப்படின்னு ஒரு புரிதல் இல்லாததுதான் ஒரு நடிகை பத்தி அவதூறு பேச வைக்குதா? இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க.